ராமனை எரித்து சிறை சென்ற தோழர்களை பாராட்டுகின்ற வகையிலே கழகத்தினுடைய துணைத் தலைவரும் மூத்த வழக்கறிஞருமான மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் உரையாற்றுவார்.
நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆனூரார் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நண்பர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சிறைமீண்ட தோழர்களே, 12 பேர் ராவண லீலா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டு சிறை சென்றவர்களில் இன்னைக்கு 8 பேர் இங்கே வர முடிந்தது, 4 பேர் வர இயலவில்லை. இந்த 12 பேர் மட்டுமல்ல, இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் நம்முடைய அண்ணாமலை, திலீபன் மற்றும் மனோஜ் அவர்கள். அவர்களையும் சேர்ந்து நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நண்பர்களே, நம்முடைய பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் 74இல் நடந்த அந்த போராட்டத்தினுடைய வரலாற்றை ஒரு பகுதியை இங்கே சொன்னார். இரண்டாவது பகுதி பெரும்பகுதி. இரண்டாவது பகுதியில் 2 பகுதி இருக்கிறது. முதல் பகுதியை பிறகு சொல்கிறேன். இரண்டாவது பகுதி அவர் இங்கே பேசுகின்ற பொழுது சொன்னார், தன்னை ஏன் கைது செய்தார்கள் என்று சொன்னால், தான் 23ஆம் தேதி பேசுகின்ற பொழுது தனித்தமிழ்நாடு ஒன்றுதான் தீர்வது, அடைந்தே தீர்வோம் மணியம்மையார் தலைமையில் என்று நான் பேசினேன். அதனால் தான் இந்த சிறுவன் யார் என்று தேடி பிடித்து அவரை கைது செய்து உள்ளே கொண்டு வந்தார்கள் என்று சொன்னார். இந்த செய்தி எனக்கு இதுவரைக்கும் தெரியாது. இவர் பேசிய பேச்சு தான் 76ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி நாங்கள் 12 பேர் மிசா கைதிகளாக அடைக்கப்பட்டதற்கு அதுதான் காரணம் என்று இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது. திராவிட கழகத்துக்கு அரசியலுக்கு என்னடா சம்பந்தம், எங்களை ஏன்டா கைது பண்ணீங்க, புரியல. இது வரைக்கும் ஆராய்ந்து பார்த்துட்டு ஆய்வில் எதுவுமே கிடைக்கல. ராவண லீலா நிகழ்ச்சி, ராவண லீலா நிகழ்ச்சியில் பேசியவர்கள் ராவண லீலாவை நடத்துவதற்கு காரணமாக இருந்த துரைசாமி, இது 2 பேரும் தான் காரணம். 74இல் நம்முடைய நண்பர் மனோஜ் அவர்கள் சிறந்த பொறியாளர். 74இல் மணியம்மையார் பற்றி நம்முடைய கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு மேல் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. மணியம்மையார் அவர்கள் இந்திய பிரதமர் இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதத்தை தேடி பிடித்து அந்த கடிதத்தினுடைய சாராம்சத்தை அப்படியே எடுத்து அதன்படியே இன்றைய பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கும் எழுதுவதற்கு ஏற்பாடு செய்தவர். அன்றைக்கு மணியம்மையார் எழுதிய அந்த கடுமையான வாசகங்களை கூட நாம் இப்பொழுது பயன்படுத்தவில்லை. அந்த கடிதத்தை படித்துவிட்டு அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் முதலமைச்சர் கலைஞருக்கு நெருக்கடி கொடுத்தார். உங்கள் ஆட்சி கலைக்கப்படும், இதுதான் அவர்கள் சொன்னது. அது ஒரு ஆண்டு கழித்து அவர்கள் கலைத்தார்கள். இந்த ராவண லீலா மட்டும் நடந்தால் உங்கள் ஆட்சி கலைக்கப்படும், பயந்து போனார் கலைஞர். மணியம்மையாரை நேரடியாக சந்தித்தார். தயவு செய்து விட்டுவிடுங்கள், ஆட்சிக்கு கெடுதல் ஏற்படும். மணியம்மையார் தந்தை பெரியாராக இருந்தால் தெய்வதாட்சணத்துக்கு கட்டுப்பட்டவர். மயிலாப்பூரில் அவர்கள் கடைசியாக நடத்த இருந்த அந்த கருவறை போராட்டத்தை கூட கலைஞர் அவர்கள் கேட்டு கொண்டதற்காக ஒத்தி வைக்கிறேன் என்று சொன்னார். தெய்வதாட்சணத்துக்கு கட்டுப்பட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் மணியம்மையார் மன்னிக்க வேண்டும், இந்த வார்த்தை தான் அவர்கள் சொன்னது, வேறு எதுவுமே சொல்லவில்லை. மன்னிக்க வேண்டும், நாங்கள் முடிவு செய்து விட்டோம், நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். கடுமையாகத்தான் போலீஸ்காரர்கள் நடந்து கொண்டார்கள். முதல் நாள் இரவே மாலையே அவர்களை ராமகிருஷ்ணன், வீரமணி, தங்கராஜ் போன்ற 12 பேர், 8 பேர் கமிஷனர் ஆஃபீஸ் கொண்டு வைத்து விட்டார்கள். முக்கியமான தலைவர்கள் செல்வேந்திரன் உள்பட. ஆக இரண்டாவது நாள் எங்கே நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது என்று நினைத்தார்கள். இரண்டாவது நாள் நிகழ்ச்சி காலையில் இருந்து நடந்து கொண்டிருந்தது. மாலையில் 7 மணிக்கு நாங்கள் ராமன், லட்சுமணன், சீதை ஆகிய உருவத்தை எரிப்பதாக சொல்லியிருந்தோம். 3 உருவங்களிலும் மேடையிலே கொண்டு வந்து வைத்திருந்தோம். பெரியார் திடலுக்கு போனவர்களுக்கு தெரியும். சிலை எரிக்கப்படுவதாக சொன்ன இடம் அந்த பந்தலை விட்டு முன்னால் தந்தை பெரியாருடைய சிலை இருக்கின்ற இடம் ஒரு 200 அடி தள்ளி மேடையில் இருந்து மேடையிலே அந்த 3 உருவங்களை வைத்திருந்தோம். அந்த 3 உருவங்களை மாலையில் 5 மணிக்கு வந்த போலீசார் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். உருவம் இல்லை அவர்களை பொறுத்த வரைக்கும். முதலமைச்சருக்கு அவர்கள் தகவல் தெரிவித்து விட்டார்கள், சிலையை அகற்றிவிட்டோம், ஆக எந்த ஆபத்தும் நமக்கு இல்லை, சிலை எரிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அங்கே இருந்த போலீஸ் பாதுகாப்பு கூட ஓரளவு குறைந்து விட்டது. ஆனால் நாங்கள் நிகழ்ச்சியை நடத்த முடிக்கவில்லை. பேசுகின்றவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். செயலாற்றுகின்றவர்கள் மட்டும் யாருக்கும் தெரியாமல் என்ன செயலாற்ற வேண்டுமோ செய்து கொண்டிருந்தார். அதே போலத்தான் நம்முடைய குமரன் அவர்கள் மயிலாப்பூரிலே திருவள்ளுவர் சிலை அருகில் தான் அந்த சிலையை எரிப்போம், மயிலாப்பூரில் வைத்து தான் நாங்கள் எரிப்போம், வேறு இடத்துக்கு மாற்ற மாட்டோம் என்று உறுதியாக இருந்தார். அப்பொழுது காவல்துறையிடம் நான் சொல்ல சொன்னது இதுதான், உருவத்தை எரித்தால் நீங்கள் எங்களை கைது செய்ய முடியாது, சட்டப்படி கைது செய்ய முடியாது. ஏனென்றால் 74இல் கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தேன். 2 ஆண்டுகள் வழக்கு நடந்தது. 2 ஆண்டுகள் கழித்து அந்த வழக்கிலே ராமர், லட்சுமணன், சீதையை எரித்தால் குற்றம் ஆகாது, அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று நாங்கள் தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் எங்களை கைது செய்தால் நீதிமன்ற அவமானத்தில் உங்களை பிடித்து உள்ளே போடுவோம் என்று எச்சரித்தார்கள். அதற்கு பிறகு காவல்துறையினர் இறங்கி வந்து அவர்களிடத்தில் பேசினார்கள், என்னிடத்திலும் பேசினார்கள். நான் சொன்னேன், முடிவு எடுக்க வேண்டியது நான் அல்ல, களத்தில் இருப்பது நான் அல்ல, அவர்கள்தான். நான் அவர்களிடத்தில் பேசுகிறேன், நீங்களும் பேசுங்கள். அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அவர்கள் அதை கட்டுப்படுவார்கள். ஆனால் சிலையை எரிப்பதை மட்டும் அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். நீங்கள் என்ன உத்தரவு போட்டாலும், முன்கூட்டி யாரை கைது செய்தாலும் உருவ பொம்மை எரிக்கப்படத்தான் செய்யும். அது எப்படி எரிப்பார்கள் என்பதற்கு 74இலே நடந்த உதாரணத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவர்களிடத்திலும் சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகுதான் ராயப்பேட்டைக்கு மாற்றினார்கள். போலீசார் உருவ சிலையை கைப்பற்றவில்லை. 74இல் என்ன நடந்தது என்று சொன்னால், ஐயா தந்தை பெரியாருடைய சிலைக்கு அருகிலே 2 வீடுகள் இருக்கிறது.
அந்த வீட்டுக்குள்ளே ஏற்கனவே முதல் நாளே 3 சிலைகளை தயாராக வைத்து அது பெட்ரோல் எல்லாம் உள்ளே ஊற்றி அந்த சிலையை வைத்து விட்டோம். அந்த சிலைக்கும் சிலையை எரிப்பதற்கும் இல்லை இடைவெளி சுமார் 20 அடிதான். காவல்துறையினருக்கு பாவம், அதற்கு மேல் அவர்களுடைய அறிவு வேலை செய்யாது. அறிவித்துவிட்டு மேடையிலே இருந்து நாங்கள் மணியம்மையாரை கூட்டிக் கொண்டு வருகிறேன். இப்பொழுது தந்தை பெரியாருடைய சிலை அருகில் எல்லோரும் கூடுங்கள், அங்கே ராமர் லட்சுமணர் சீதை உருவப்படம் எரிப்பதை நீங்கள் தூரத்தில் நின்று பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவரை மட்டும் கூட்டி வந்தேன். ஒரு 12 பேர் மட்டும்தான் வர வேண்டும் என்று கூட்டி வந்தோம். அவர்கள் நான் உள்பட அந்த சிலைக்கு வருவதற்கும் அந்த 3 சிலைகளை அந்த இடத்தில் கொண்டு வந்து தோழர்கள் வைப்பதற்கும் சரியாக இருந்தது. தீ வைப்பதற்கு ஒரு நிமிடம் கூட ஆகவில்லை. 3 சிலைகளும் ஆகா என்ன அருமையாக இருந்தது தெரியுமா? அதை அப்படியே வீடியோ படம் எடுத்து ஐபி டெல்லிக்கு கொண்டு போனார்கள். அதனால்தான் நானும் ராமகிருஷ்ணன் போன்றவர்களெல்லாம் ஓராண்டு மிசாவிலே அடைபட்டு கிடந்தோம். அதற்கு பிறகு எங்கள் மீது வழக்கு தொடர்ந்து ஜாமீனில் விடுதலை செய்தார்கள். ஓராண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒன்று அவர்கள் அந்த வழக்கை வாபஸ் வாங்கி இருக்க வேண்டும், அல்லது வழக்கை நடத்தி ஒரு தீர்ப்பை வாங்கி இருக்க வேண்டும். ஒன்றுமே செய்யவில்லை. அந்த வழக்கு அப்படியே இருந்தது. 15 நாட்களுக்கு ஒரு முறை நாங்கள் நீதிமன்றத்திற்கு போய் ஒரு மனு போடுவோம், அவ்வளவுதான். யாரும் வரமாட்டார்கள். வழக்கறிஞர் வைத்து ஒரு மனு போட்டுவிட்டு வந்து விடுவோம். ஜனவரி 31, 76 கைது செய்யப்பட்டு உள்ளே போனதற்கு பிறகு அவர்கள் வழக்கு தாக்கல் செய்தார்கள் 12 பேர் மீது. மணியம்மையார் முதல் குற்றவாளி, தீ வைத்து எரித்தது துரைசாமிக்கு இரண்டாவது குற்றவாளி, மொத்தம் 12 பேர். நீடாமங்கலம் ஆறுமுகமும் நான் 2 பேர் மட்டும் மிசா கைதிகளாக அவர் திருச்சி சிறையில், நான் முதலில் சென்னை சிறையிலிருந்து கோவை சிறைக்கு நான் 6 மாதம் கழித்து மாற்றப்பட்டேன். அந்த வழக்கை மிசா எமர்ஜென்சி பீரியடில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதற்கு பிறகு அதை நடத்தினார்கள். எனக்கும் நீடாமங்கலம் ஆறுமுகத்திற்கு மட்டும் 6 மாதம் சிறை தண்டனை. மற்ற அத்தனை பேருக்கும் 10 பேருக்கு 1000 ரூபாய் அபராதம். மணியம்மையார் உட்பட அபராதத்தை கட்டவில்லை. அபராதத்தை கட்ட தவறினால் 4 வாரம் சிறை என்று உத்தரவு போட்டார். அதற்கு பிறகு உடனே அப்பீல் போட்டோம். என்னை கோவை சிறைக்கு கூட்டி வந்து விட்டார்கள்.
கோவை சிறையிலே அது ஒரு வசந்த காலம். நாங்கள் சிறையிலே இருந்த அந்த ஒரு ஆண்டு காலம் இருக்கிறது, ராமகிருஷ்ணன் நானும் இருந்த இடம், அது ஒரு வாழ்க்கையிலே ஒரு வசந்தம், அதை மறக்க முடியாது. இளமை காலம். இப்போ ஜெயிலுக்கு போனேன்னா போக மாட்டேன். ராவண லீலா போராட்டத்துக்கு நீங்களும் வாங்கலேன்னு கூப்பிட்டாங்க. ஐயா, அந்த வேலையே வேண்டாம், சிறைக்கு போகக்கூடிய நாளெல்லாம் முடிந்து விட்டது. ஆனால் அன்றைக்கு விடுதலை கொடுத்து வெளியே போக சொன்ன பொழுது போக மாட்டோம் என்று சொன்னோம். அந்த அளவுக்கு சிறை. 6 மாதத்தில் என்னை கோவை சிறையில் அடைத்த பொழுது அந்த கைதிகளுக்குரிய உடைகளை கொடுத்து, அரைக்கால் சட்டை, அரைக்கால் கால் உடை, 2 கோமண உடை, 2 அலுமினிய பாத்திரம் தட்டேந்திட்டு போய் காலையில் வாங்கி சாப்பிடணும். அது போல் ஒரு மாத காலம் இருந்து அதுக்கப்புறம் ஜாமீனில் வந்தது. நண்பர்களே, இன்னொரு இந்த நேரத்தில் பலருக்கு தெரியாத ஒன்றை சொல்லிவிட்டு விட்டு முடிக்கிறேன். மிசா சென்னையிலே சிறைச்சாலையிலே நடந்த கொடுமைகள் உங்களில் பல பேருக்கு தெரியாது. கோவை சிறையிலே அப்படி இல்லை. கோவை சிறையிலே நம்முடைய அன்புக்குரிய ராமநாதன் அவர்கள், சாமிநாதன் அவர்களுடைய மேற்பார்வையில் மிக சிறப்பான உணவு வகைகள் மற்றவெல்லாம் கவனித்து கொண்டார்கள். ஆனால் அங்கு சென்னையிலே நடந்தது கதையை மட்டும் ஒரு 5 நிமிடத்தில் சொல்லுகிறேன். ஜனவரி மாதம் 31ஆம் தேதி அன்றைக்கு இரவு எல்லாரும் கைது செய்யப்படுகிறார்கள். ஏன் கைது செய்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. மொத்தம் 67 பேர் கைது செய்யப்பட்டு கமிஷனர் அலுவலகத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை முதல் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கு இரவு 11 மணிக்கு சென்னை மத்திய சிறையில், பழைய சிறை, புழல் சிறை அல்ல, மத்திய சிறை, அன்றைக்கு பழைய சிறை, நூற்றாண்டு காலம் வரலாற்றுடன் கூடிய சிறை, அந்த சிறைக்கு கொண்டு போய் 9ஆம் நம்பர் பிளாக் என்று ஒரு பிளாக் அதில் அடைக்கிறார்கள். ஒரு அறையில் செல் ஒருவர் தான் அடைக்க வேண்டும் அல்லது 3 பேர் அடைக்க வேண்டும், அதிகபட்சம் அவ்வளவுதான். எதற்காக 3 பேர் என்றால் வெள்ளைக்காரன் சொன்னது, 2 பேர் சண்டை போட்டு கொண்டால் சாட்சி சொல்லுவதற்கு 3வது நபர் இருக்க வேண்டும்.
3 பேரும் அடித்து கொண்டால் என்ன செய்வது என்று சொன்னால் அவன் சொன்னது, ஒருவன் இன்னொரு மேல் பழி போட்டுத்தான் செய்வான், ஆகவே இந்தியர்களை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, ஆகவே இவன் எப்படி இருந்தாலும் உண்மையை சொல்லிவிடுவான் என்று 3 பேர். அதான் சிறை வரலாறு. ஆனால் 3 பேர் மட்டும் அடைக்கக்கூடிய அந்த அறையில் 7 பேர்களை அடைத்தார்கள். 7 பேரும் படுப்பதற்கு ஒரு அரை இன்ச் இடம் கூட கிடையாது. அவ்வளவு நெருக்கமாக ஒருவர் மேல் ஒருவர் தான் படுத்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி 31 நாள் அங்கே வைத்திருந்தார்கள், மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும். அந்த அறை காலையில் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அன்றைக்கு காலையில் 5:30 மணிக்கு திறந்த பொழுது பார்த்தால் சுவர் எங்கும் இரத்தக்கரை, தரையிலே பல இடத்தில் இரத்தக்கரை, பஞ்சு காட்டன், இந்த புண்ணை துடைக்கிறதுக்கு பஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பஞ்சு அது சீல் குஷ்டரோகிகளை அடக்கி வைப்பதற்காக கொடுக்கப்பட்ட பிளாக் 9ஆம் நம்பர் பிளாக். 37 குஷ்டரோகிகளை அடைத்து வைத்திருந்த அந்த பிளாக்கில் அறை எங்கும் அந்த பஞ்சு, பல இடங்களில் மலம் கழித்து அந்த மலம் சுத்தப்படுத்தப்படாமல் அப்படியே இருந்தது. 31 நாள் அந்த அறையை விட்டு வெளியே வருவதற்கு, அந்த பிளாக்கை விட்டு வெளியே கொண்டு வருவதற்கு 31 நாளும் அந்த அறைகள் சுத்தம் செய்யப்படவே இல்லை. மல நாற்றம், அந்த சீலுடைய நாற்றம், இரத்தக்கரை இத்தனையும் அப்படியே தான் இருந்தது. அதில் தான் ஒரு மாத காலம் அவர்கள் சிறை அனுபவித்தோம். காலையில் 5:30 மணிக்கு திறந்து விடுவார்கள். மொத்தம் இருக்கின்ற கழிவறை 3, இருப்பது 67 பேர். 5:30 மணியிலிருந்து 6:30 மணி, 1 மணி நேரம் காலை கடன்களை முடித்துவிட்டு மீண்டும் அதே அறையில் வைத்து பூட்டி விடுவார்கள். 7 மணிக்கு காலையிலே கஞ்சி அல்லது கம்பங்கூழ் அல்லது ஏதாவது சாப்பிடுவதற்கு கொடுப்பார்கள்.
மதியம் அதே போல்தான் தட்டு கீழே அந்த இரும்பு கேட்டு கீழே தான் கொடுப்பாங்க, திறக்கிறது இல்லை. மீண்டும் மாலை 5 மணிக்கு திறந்து விட்டு அரை மணி நேரம், மீண்டும் 6 மணிக்கு பூட்டி விடுவார்கள். 31 நாள் யாரும் குளிக்கவில்லை, யாரும் பல் தேய்க்கவில்லை, யாரும் உடை மாற்றிக்கொள்ளவில்லை. அந்த அறையினுடைய நாற்றத்தை விட இந்த கைதிகள் மீது இருந்த நாற்றம் தான் அதிகமாக இருந்தது. இவ்வளவு கொடுமைக்கு காரணம் இன்றைக்கு பிஜேபி அரசு என்ன கொள்கையை வைத்துக் கொண்டிருந்ததோ அதே கொள்கையைத்தான் அன்றைக்கு இந்திரா காங்கிரசினுடைய தலைமையில் இருந்த காங்கிரஸ் கட்சியும் வைத்துக் கொண்டிருந்தது. ஆகவேதான் நாம் சொல்லுகிறோம், காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, இரண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். அன்றைக்கு ஏன் ராம லீலாவை அவர்கள் நிறுத்தவில்லை? இந்திரா காந்திக்கு கடிதம் எழுந்த கடிதத்தில் மிக தெளிவாக சொன்னார்கள் மணியம்மையார், எங்களுடைய மனது புண்படுகிறது. உங்களுடைய தந்தை ஜவஹர்லால் நேரு எழுதிய புத்தகத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ராவணன் தமிழர்களுடைய பண்பாட்டினுடைய உருவம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ராவணனை எரித்தால் எங்களுடைய பண்பாட்டினுடைய உருவத்தை எரிப்பதாக பொருள், எரிக்காதே என்று சொன்னார்கள். வழக்கு நடந்தது. அதில் ஒரு வேடிக்கை, வழக்கை நடத்தியவர் சோமசுந்தரம், நல்ல வேலை ஐயர் அல்ல. அவர் நெற்றியில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் அப்படியே சைவ பழம், சிவப்பழம். முதல் நாளே மணியம்மையாரிடத்தை அவர்கள் கேட்டார், உங்களுக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் வழக்கை நடத்தலாம், இல்லாவிட்டால் வேறு நீதிமன்றத்துக்கு மாற்றி விடுகிறேன் என்று சொன்னார். மணியம்மையார் சொன்னார், எங்களுக்கு அந்த அம்மா நம்முடைய ராமகிருஷ்ணன் சொன்னாரே அம்மையாரை பற்றி, அடுத்த கணம் அந்த அம்மையார் சொன்னது ஐயாவிடமிருந்து பெற்ற பாடம். அடுத்த நிமிடம் சொன்னார், எங்களுக்கு தமிழர்கள் மீது என்றைக்கும் நம்பிக்கை இல்லாமல் போகாது, தமிழர்களை நாங்கள் நம்புகிறோம், உங்கள் தீர்ப்பு என்ன தீர்ப்பாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்.
அவர் விசாரித்தார், சிவப்பழம் இது என்ன? இது போராட்டத்தினுடைய வெளிப்பாடு. அவர்களுடைய உள்ள குமுறலை வெளிக்காட்டுகிறார்கள். அவர்கள் வடநாட்டிலே எரிக்கின்ற ராவணனுடைய உருவத்தை எரிக்கிறார்கள். அதனுடைய கோபத்தை காட்டுவதற்காக இங்கே எரிக்கிறார்கள். சட்டப்படி தவறு அல்ல, இந்த 12 பேரையும் விடுதலை செய்கிறேன் என்று அவர்கள் விடுதலை செய்தார். இன்றைக்கு அதனால் அது இல்லை. இன்றைக்கு இளைஞர்கள், நம்முடைய இளைஞர்கள் இந்த வரலாறு அவர்களுக்கு தெரியாது. சிறைக்கு செல்லுகிறதுக்கு முன்பு நான் அவர்களிடத்தில் எச்சரித்தேன், காவல்துறையினர் விட்டுவிட மாட்டார்கள் என்று நடப்பது பிஜேபி அரசு, பிஜேபி அரசுக்கு வால் பிடிக்கின்ற அதிமுக அரசு, இரண்டுக்கும் கொள்கை அளவில் வேற்றுமை இல்லை, விட்டுவிட மாட்டார்கள். 6 மாத காலம் சிறை அல்லது ஓராண்டு காலம் தடுப்பு காவல் சட்டத்தில் வைப்பார்கள். தைரியம் இருக்கின்றவர்களை மட்டும் வரச் சொல் என்று சொன்ன பொழுது நாங்கள் அத்தனை பேரும் போவதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் 12 பேர் போகிறோம், இல்லாவிட்டால் சென்னை கழக தோழர்கள் அத்தனை பேரும் எரிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னவர் நம்முடைய செயலாளர் குமரன் அவர்கள். கொஞ்சம் கூட பயமே இல்லை அவங்களுக்கு. பேசினார் கேட்டீங்கல்ல, அந்த உணர்வின் அடிப்படையில் தான் அந்த 12 பேரும் சிலையை எரித்தார்கள். எரிக்கின்றதற்கு அவர் எவ்வளவோ காவல்துறையினர் தடுத்து பார்த்தார்கள், இயலவில்லை. அவர்களுடைய அந்த துணிவு, அந்த துணிச்சல், தைரியம் எங்கே இருந்து வந்தது என்று கேட்ட பொழுது, இதோ பார் இருக்கிறது என்னுடைய கருப்பு சட்டை, அது கொடுத்த தைரியம், எவனுக்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி அது எரித்தார்கள். எரித்து 28 நாளாக இருந்தீங்க, 10 நாள் சிறை, புழல் சிறை. அவ்வளோ அந்த இதெல்லாம் இல்லை, இருந்தாலும் சிறை சிறை தான். காலையில் 5:30 மணிக்கு திறந்து விட்டார்னாக்கா மாலையில் சிறைக்கு சென்றவர்களுக்கு அது தெரியும். மாலையில் பாலன் கமிஷனுடைய தலைவர் தன்னுடைய சுயசரிதியில் எழுதுகின்ற பொழுது அந்த வரியை சொல்லுகிறார். மாலை 5:30 மணிக்கு பூட்டுவார்கள். 12 மணி நேரம் சிறையிலே தான், அந்த அறைக்குள் தான் கிடக்க வேண்டும். 8 அடிக்கு 10 அடி அறைக்குள் தான் கிடக்க வேண்டும். அந்த 5:30 மணிக்கு பொழுது சாயாது, வெளிச்சம் இருக்கும். அந்த 5 மணிக்கு பூட்டுகின்ற பொழுது அந்த இரும்பு கதவனுடைய கம்பி பட்டார் என்று அடிக்கும். அந்த அடி இருக்கிறதே, அதில் இதயத்தில் படுகின்ற அடியாக எனக்கு படுகிறது என்று பாலன் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அனுபவம் இருக்கிறதே, சிறையின் அனுபவம், எவ்வளவுதான் மகிழ்ச்சியாக இருந்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையினுடைய வசந்தமாக இருந்தாலும், சிறையிலே 12 மணி நேரம் எந்த வேலையும் இல்லாமல் கிடந்தது என்பது அது ஒரு மிக கொடுமையான அனுபவம்தான். அதனை பெற்ற அந்த அந்த துணிச்சல்காரர்களை எவ்வளவு பாராட்டினாலும் அது சாதாரண பாராட்டாகத்தான், வார்த்தையாகத்தான் இருக்கும் ஒழிய அவர்களுடைய துணிவுக்கு, அந்த வீரத்திற்கு ஈடாக இணையாக எதுவுமே சொல்ல முடியாது என்பதை மட்டும் சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை தோழர்களே, ராமனை எரித்து சிறை சென்று திரும்பிய தோழர்களுக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர்கள் இப்போது மேடையிலே சிறப்பு செய்கிறார்கள். முதலாவதாக சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தோழர் குமரன், தோழர் கணேசன், தோழர் ஜெயக்குமார், தோழர் பாலா, தோழர் ராஜேஷை கண்டிக்கின்ற வகையில் சென்னை உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் போராட்டம் நடத்திய தோழர் சசிகுமார் அவர்களுக்கு தோழர் சசிகுமார், தோழர் வாசுதேவன், அருமை தோழர்களே, ராமனை எரித்த தோழர்களுக்கு நம்முடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்ற வகையில் நீங்கள் எழுந்து நின்று எழுப்புகின்ற கரவொலி ஓசை நாக்பூரில் கேட்க வேண்டும், டெல்லியில் கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.